தன்மானம் நா. பார்த்தசாரதியின் சிறுகதை. காற்றில் மிதந்து வரும் மோகினி போல் அழகாக அசைந்து திரும்பி வந்து நின்றது பிளிமந்த் கார். அறைக்குள் கையொடிந்த நாற்காலியில் உட்கார்ந்து தெருவையும் அதற்கப்பால் ஆகாய வெளியையும் வெறித்து பார்த்து கொண்டிருந்த ஏகாம்பரம் திகைப்போடு எழுந்திருந்து வாசலுக்கு வந்தான். அவனால் தன் கண்களையே நம்ப முடியவில்லை. பரமேஸ்வரா மில்லின் உரிமையாளர் திருச்சிற்றம்பலம் காரிலிருந்து இறங்கி வந்து கொண்டிருந்தார். திறந்த உடம்போடு அவர் முன் தோன்ற கூசிய ஏகாம்பரம் விருட்டென்று உள்ளே திரும்பி போய் அழுக்கா கந்தலா என்று ஆராயாமல் கைக்கு கிடைத்த ஒரு துண்டை எடுத்து போர்த்தி கொண்டு திரும்பினான். அவன் திரும்புவதற்குள் திருச்சிற்றம்பலம் வாசலுக்கு வந்து படியேறிவிட்டார். வாங்க, ஏது இப்படி? எல்லாம் உங்களை பார்த்துட்டு போகலாமென்று தான். அடடே, ஒரு வார்த்தை சொல்லி அனுப்பி இருந்தால் நானே வந்திருப்பேனே. திருச்சிற்றம்பலத்தை மரியாதையாக தனது அறைக்குள் அழைத்து சென்றான் ஏகாம்பரம். உட்காருவதற்கு நாற்காலியை எடுத்து போட்டான். திருச்சிற்றம்பலம் உட்கார மறுத்துவிட்டார். இல்லை, நீங்கள் உட்கார்ந்து கொள்ளுங்கள் ஏகாம்பரம், நான் இப்படி இருந்து கொள்கிறேன் என்று வினயமாக பணிவோடு கூறிய திருச்சிற்றம்பலம் சிரித்து கொண்டே ஜன்னல் விளிம்பில் சாய்ந்தாற்போல உட்கார்ந்து கொண்டார். வாசலில் பெரிய கார் வந்து நிற்பதைக் கண்டு வீட்டிற்குள் இருந்து திருமதி ஏகாம்பரமும் குழந்தைகளும் மருண்டு வெளியே எட்டி பார்த்தனர். வெளியே காரை சுற்றி வீட்டு வாசலில் அக்கம் பக்கத்து குழந்தைகள் வியப்போடு கூடி பார்த்து கொண்டிருந்தன. கிழிந்த ஜிப்பாவும் கந்தல் புத்தகங்களுமாக அப்பாவி போல நடமாடிக்கொண்டிருக்கும் ஏகாம்பரத்தின் வீடு தேடி அவ்வளவு அழகான புதிய கார் வந்து நின்றால் அது அந்த பேட்டையே ஆச்சரியப்பட வேண்டிய காரியம்தானே. அந்த காரும் அதற்குரியவரும் அவன் வீட்டு வாசலை தேடிக்கொண்டு வந்தால் அவனுடைய கௌரவமே திடீரென்று உயர்ந்து விட்டதாக அந்த பேட்டை வாசிகளுக்கு ஒரு பிரம்மை. அதுவும் தவிர தேடி வந்திருக்கிற திருச்சிற்றம்பலம் லேசான பேர் வழியும் இல்லையே. பெரிய மில்லுக்கு உரிமையாளர், நிறைய படித்தவர். வருகிற நகரசபை தேர்தலில் கவுன்சிலராக வெற்றி பெற்று பின்பு அவரே சேர்மேனாக வரலாம் என்றும் ஊரில் பேச்சு நிலவியது.
தங்க பிரேம் பிடித்த மூக்கு கண்ணாடியும் தும்பைப்பூ கதருமாக எதிரே உட்கார்ந்திருக்கும் அந்த பெரிய மனிதரை நிமிர்ந்து பார்த்தான் ஏகாம்பரம். பணத்தின் கம்பீரமும் கௌரவ தோற்றமும் இணைந்த அந்த மனிதரை பார்க்கும் போதே தாழ்வு மனப்பான்மையும் பயமும் தன்னை அறியாமலே அவனுக்கு உண்டாயிற்று. தன்னுடைய அழுக்கடைந்த அரைக்கை நாற்காலி, கந்தலும் கூலமுமாக இரைப்பட்டு கிடக்கும் புத்தகங்கள் எல்லாம் இருந்தாற்போலிருந்து வெறுக்கத்தக்க கீழ்த்தரமான பொருள்களாக மாறிவிட்டது போல் அவன் மனம் அப்போது நினைத்தது. திருச்சிற்றம்பலம் என்ற செல்வ செழிப்புக்கு முன்னால் தன் ஏழ்மையை காட்டிக் கொடுக்கும் அவமான சின்னங்களாக அவை தோன்றி தன்னை காட்டிக் கொடுத்து விட்டது போல் ஒரு கசப்பு ஏற்பட்டது. ஜன்னல் விளிம்பில் சாய்ந்தாற்போல் உட்கார்ந்திருந்த திருச்சிற்றம்பலம் ஏகாம்பரத்தின் முகத்தை பார்த்து புன்முறுவல் பூத்தார். ஏகாம்பரம், குழந்தைகள், மனைவி எல்லோரும் சுகமா? சுகம்தான் ஐயா. வெகுநாள் பழகிய குடும்ப நண்பர் போல் அவ்வளவு ஒட்டுறவுடன் அவர் விசாரித்த வியப்பு தாங்கிக் கொள்ள முடியாமல் கனத்தது ஏகாம்பரத்திற்கு. சமீபத்தில் நீங்கள் எழுதி வெளிவந்த புத்தகத்துக்கு பேர் என்ன? இந்த கேள்வியை அவரிடமிருந்து எதிர்பார்க்கவே இல்லை. அவன்தான் எழுத்தாளன் என்பது கூட இவ்வளவு பெரிய மனிதருக்கு தெரிந்திருக்கிறதே. போன மாதம் வெளிவந்ததே, அந்த நாவலை கேட்கிறீர்களா? ஆமாம் ஆமாம், அதுதான். என்னவோ ஊழிப்புயல் என்று பேர் சொல்லி கேட்ட மாதிரி ஞாபகம். ஊரெல்லாம் அந்த புத்தகத்தை பற்றியே பேச்சாயிருக்கிறதே. அவ்வளவு பெருமைப்படுத்தி பேச அந்த புத்தகத்தில் ஒன்றுமே இல்லை. என்னவோ தோன்றியது, எழுதினேன். அப்படி சொல்லாதீர்கள் ஏகாம்பரம். யானைக்கு தன் பலம் தெரியாது என்பார்கள். நீங்கள் எழுதுகிற ஒவ்வொரு எழுத்தும் மக்களிடையே கிளர்ச்சி மூட்டுகிறதென்றால் அது சாதாரண எழுத்தாயிருக்க முடியாது. ஊரறிய உங்களை கௌரவப்படுத்துவதற்கு ஏற்பாடு செய்ய போகிறேன் நான்.
நான் அத்தனை தகுதி உடையவன் இல்லை. ஏதோ என் எழுத்தை நாலு பேர் மனமாற படித்து மகிழ்ந்து கொண்டிருப்பதே எனக்கு கௌரவம்தான் என்று கூறிக்கொண்டே எழுந்து அலமாரி அருகே போய் ஊழிப்புயல் நாவலின் ஒரு பிரதியை எடுத்து கொண்டு வந்து பயபக்தியோடு அவரிடம் கொடுத்தான் ஏகாம்பரம். எழுந்து நின்று இரண்டு கைகளையும் நீட்டி மரியாதையாக அந்த புத்தகத்தை வாங்கி கொண்டார் திருச்சிற்றம்பலம். அது மட்டுமா? கோயிலில் கிடைத்த தெய்வ பிரசாதம் போல் மதித்து இரண்டு கைகளாலும் புத்தகத்தை மேலே உயர்த்தி கண்களில் ஒத்திக்கொண்டார். அவருடைய செயல்களை பார்த்து ஏகாம்பரம் மலைத்தான். இவ்வளவு பெரிய செல்வ சீமானுக்கு திடீரென்று வீடு தேடி வந்து என்னை பாராட்ட தோன்றியதன் காரணம் என்ன? இத்தனை நாளாக என்னை புறக்கணித்து வந்த அதிர்ஷ்ட தேவதை கண் திறந்து என் பக்கமாக பார்க்க தொடங்கிவிட்டாளா என்று பலவிதமான நினைவுகள் அவனுக்கு உண்டாயின. வறுமை வெப்பத்தால் நம்பிக்கை வறண்டு போய் கிடந்த தனது நெஞ்சத்தடத்தில் யாரோ பன்னீரை தெளிக்கிற மாதிரி அந்த சமயத்தில் அவன் உணர்வுகளில் ஒரு வகை குளிர்ச்சி பரவியது. கட்டுக்கடங்காத பெருமைக்குத்தான் ஆளாகிவிட்டது போல் ஒரு பூரிப்பை அவன் அவருக்கு முன் தனக்குத்தானே உணர்ந்தான். ஏகாம்பரம், வருகிற ஞாயிற்றுக்கிழமை இந்த மாபெரும் நாவலை எழுதிய உங்களுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்தப் போகிறேன். விழா இந்த பேட்டையில் உள்ள பள்ளிக்கூடத்து மைதானத்தில் நடக்கும். மறுக்காமல் நான் அளிக்கும் இந்த மரியாதையை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏகாம்பரம் தன் செவிகளில் கேட்கிற மேற்படி வார்த்தைகள் உண்மைதானா என்று ஐயமடைந்தான். திருச்சிற்றம்பலத்தின் திருவாயிலிருந்தா இந்த வார்த்தைகள் வெளிவருகின்றன? திடீரென்று அத்தி பூத்தாற்போல் வந்தார், பார்த்தார், புத்தகத்தை வாங்கி கண்களில் ஒத்தி கொண்டார். இப்போது என்னவென்றால் வருகிற ஞாயிற்றுக்கிழமை உனக்கு பாராட்டு விழா என்று சொல்லி என்னை திணறடிக்கிறார். எல்லாம் சொப்பனத்தில் நிகழ்கிற மாதிரி அல்லவா வேகமாக நடக்கிறது.
கட்டாயம் நீங்கள் இதற்கு இணங்கித்தான் ஆக வேண்டும். யோசிக்காதீர்கள். வீட்டுக்கு போனதும் முதல் வேலையாக இந்த நாவலை படித்துவிட்டுத்தான் மறுவேலை பார்க்கப் போகிறேன். ஊரெல்லாம் இதை பற்றியே பேச்சாக இருக்கிறது. ஏகாம்பரம் அவருடைய வார்த்தைகளை காதில் வாங்கி கொண்டே தலையை குனிந்து கீழே பார்த்தான். தரை அவனை பார்த்து நகைத்தது. வலுவில் தேடி வருகிற சீதேவியை காலால் உதைக்க முடியாது. சபலம் யாரை விட்டது? நீண்ட நேர வற்புறுத்தலுக்கு பின் விழாவை ஏற்றுக்கொள்வதாக ஒப்புக்கொண்டு விட்டான் ஏகாம்பரம். அவர் விடைபெற்று கொள்ளும் போது ஏகாம்பரம், ஞாயிற்றுக்கிழமை மாலையில் விழா. உங்களை அழைத்து கொண்டு வர கார் அனுப்புகிறேன். வந்துவிடுங்கள் என்று சொல்லிவிட்டு போனார். அவ்வளவுதான். மறுநாள் காலையிலிருந்து அந்த பேட்டையே அமர்க்களப்பட்டது. பிரபல எழுத்தாளர் ஏகாம்பரத்துக்கு பாராட்டு விழா என்று மூவர்ண நோட்டீஸ் சுவர்களில் எல்லாம் பெரிது பெரிதாக ஒட்டப்பட்டிருந்தன. தின பத்திரிகைகள் எல்லாம் ஏகாம்பரத்துக்கு விழா நடத்தும் திருச்சிற்றம்பலத்தை பாராட்டி உபதலையங்கம் எழுதியிருந்தன. எங்கே திரும்பினாலும் ஏகாம்பரத்திற்கு விழா நடத்தப் போகும் திருச்சிற்றம்பலத்தின் பெருந்தன்மை முழங்கிற்று. திருச்சிற்றம்பலத்தின் புகைப்படத்தை எல்லா பத்திரிகைகளும் பிரசுரித்தன, புகழ்ந்து எழுதின. இதில் வேடிக்கை என்னவென்றால் ஒரு பத்திரிகையாவது ஏகாம்பரத்தின் புகைப்படத்தை பிரசுரிக்கவில்லை. அவனுடைய எழுத்து திறமையை பற்றியும் அதிகம் எழுதவில்லை. எல்லா இடத்திலும் திருச்சிற்றம்பலத்தின் புகழ்தான் பரவியது. மூவர்ண சுவரொட்டிகளில் கூட திருச்சிற்றம்பலம் நடத்தும் ஏகாம்பரத்தின் பாராட்டு விழா என்று அவருடைய பெயருக்குத்தான் முதன்மை கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் ஏகாம்பரம் உள்பட எவருக்கும் இதெல்லாம் ஒன்றும் வித்தியாசமாக படவில்லை. இவ்வளவு சிரமப்பட்டு இத்தனை பெரிய விழா நடத்துகிறவர் பெயரை கூட போட்டு கொள்ளாமலா இருப்பார் என்று எண்ணிக்கொண்டு மன அமைதி பெற்றார்கள். ஞாயிற்றுக்கிழமையும் வந்தது. விழா நிகழ இருந்த பள்ளிக்கூட மைதானத்தில் நிறைய பணம் செலவழித்து பிரமாதமான பந்தல் போடப்பட்டிருந்தது. ஒலிபெருக்கி இசை முழங்கிற்று. ஜே ஜே என்று பெருங்கூட்டம். மேடையில் பிரமுகர்கள் புடைசூழ திருச்சிற்றம்பலம் உட்கார்ந்திருந்தார்.
ஏகாம்பரத்தை அழைத்து வர திருச்சிற்றம்பலத்தின் கார் போயிருந்தது. எல்லாரும் ஏகாம்பரத்தின் வரவை எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். மாலை மணி 3:30. இருப்பதற்குள் கிழிசலில்லாததும் வெள்ளையானதுமான ஜிப்பா ஒன்றை போட்டுக்கொண்டு வீட்டு வாசலில் காத்திருந்தான் ஏகாம்பரம். அழகான அந்த பெரிய கார் ஒயிலாக திரும்பி அவன் வீட்டு வாசலில் வந்து நின்றது. டிரைவர் கீழே இறங்கினான். அவன் முகமலர்ச்சியோடு ஏகாம்பரத்தின் அருகில் வந்து, சார், அது நீங்க எழுதின புத்தகமா? ரொம்ப நல்லா இருக்குது சார். நான் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை ஒரே மூச்சிலே படிச்சு முடிச்சிட்டேன் என்றான். எந்த புத்தகத்தை சொல்றே என்று ஒன்றும் விளங்காமல் கேட்டான் ஏகாம்பரம். உடனே டிரைவர் காரின் கதவை திறந்து தன்னுடைய சீட்டின் கீழிருந்து ஒரு புத்தகத்தை எடுத்து காட்டினான். அந்த புத்தகத்தை பார்த்ததும் ஏகாம்பரம், ஏனப்பா, இது உன்னிடம் எப்படி வந்தது? உன் முதலாளிக்கல்லவா இதை நான் அன்பளிப்பாக கொடுத்தேன். நீ அவரிடம் கேட்டு வாங்கி படித்தாயா என்று திகைப்புடன் டிரைவரிடம் கேட்டான். டிரைவர் ஒரு தினுசாக சிரித்தான். அவருக்கு இதெல்லாம் படிக்க நேரம் ஏதுங்க? உங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிட்டு வந்தவர் இதை காரிலேயே மறந்து போட்டுட்டு போயிட்டாரு. நான் எடுத்து படித்ததிலே நல்லதா பட்டது, வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அவரும் கேட்கவே இல்லை. சுளீரென்று நெஞ்சில் சவுக்கடி விழுந்தது போலிருந்தது ஏகாம்பரத்துக்கு. தன்மானம் கொதித்தது. நெஞ்சில் ஏதோ ஒரு உணர்வு மேலெழும்பி துடித்தது. ஐயா, உலகம் தெரியாத ஆளா இருக்கீங்களே. முனிசிபல் எலெக்ஷன் வருது. அந்த பேட்டையிலே முதலாளி நிற்க போறாரு. 4 பேர் தன்னை பெருசா நினைக்கணும்னா இப்படி யாரையாவது ஒருத்தரை தூக்கி விடணும்னு இந்த விழா கிழா எல்லாம் தடபுடல் பண்றாரு. டிரைவர் பேசிக்கொண்டே போனான். பேர் என்ன டிரைவர்? ஏங்க, முனிரத்னம் வாங்க. அந்த புத்தகத்தை வாங்கி உம்மை ரசிகன் முனிரத்னத்துக்கு அன்பளிப்பு என்று எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்து விட்டு, இந்தா இதை நீ வச்சுக்க.
எனக்கு விழாவுக்கு வர ஒழியாதுன்னு உங்க முதலாளிக்கிட்ட போய் சொல்லிடு. எப்பவாவது நீ வந்தா இன்னும் படிக்க நிறைய புத்தகம் தரேன். போயிட்டு வா என்று சொல்லிவிட்டு உள்ளே போய் கதவை படீரென்று அடைத்து தாழிட்டு கொண்டான் ஏகாம்பரம். காற்றில் மிதந்து செல்லும் மோகினி போல் அழகாக அசைந்து திரும்பி சென்றது பிளிமந்த் கார்.